நல்ல வசமா மாட்டிட்டாளுவ எல்லாவளும். பிச்சை எடுக்கிற வீடியோ என் கையில. பங்கஜம் புருஷன் ஆபீஸு, நெட்டவள்ளி புருஷன் ஆபீஸு, அப்புறம் இந்த இவா இருக்கால கீதா புருஷன் பெயிண்ட் அடிக்கிற இடம், மூணு இடத்துலயும் கொண்டு கொடுக்கணும். அப்புறம் சுந்தரி புருஷன் ஒரு டம்மி, அவன்கிட்ட காட்டுறதும் காட்டாம இருக்கிறது வேஸ்ட் தான். நல்ல கூவி கூவி பிச்சை எடுக்க அளவுலம்மா, நல்ல ப்ரொஃபஷனல் பிச்சைக்காரி மாதிரி பண்ணுதாளுவோ. இனி ஒவ்வொரு நாளும் இவங்களை பழி வாங்குறதா என்னுடைய வேலை, என்னுடைய என்டர்டைன்மெண்ட். பிச்சை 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 பல பிச்சை பித்த பிச்சை, இந்த பிச்சைக்கெல்லாம் போட்டு வச்ச போமெத்தை. நல்ல பாட்டு.
பாபு சார் வர்றதுக்குள்ள இந்த வேலையை முடிக்கணும்.
ஆமாம், கற்று கத்துன்னு கத்துவார். மேனேஜர்கிட்டையும் எம்டிட்டையும் போட்டு விட்டுருவாரு.
முருகன் சார், மணி சார், கொடுத்த வேலையை முடிச்சிட்டிங்களா?
இந்த பண்ணிட்டு இருக்கோம் சார்.
ஒரு வாரம் ஆச்சு கொடுத்து, டைம் கொடுத்து. சீக்கிரம் முடிங்க, எம்டி என்னையே தான் கிழிப்பாரு. சார், நாங்கள் பண்ணிட்டு தான் சார் இருக்கோம், முடிய மாட்டேங்குது சார். முருகன், நம்ம ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறோம், கஷ்டமாக தான் இருக்கும். பிச்சை எடுக்கிற மாதிரி இது ஒன்றும் ஈஸியான வேலை கிடையாது.
என்ன சார் பிச்சை கிச்சன்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க?
ஆமாம் மணி, பிச்சை எடுக்கிறது ஈஸியான வேலை. போய் உட்காந்தோமா, தட்டை நீட்டினோமா, காசு விழுந்துதான்னு இருக்குது. இன்னைக்கு எவ்வளோ கலெக்ஷன், நாளைக்கு எவ்வளோ கலெக்ஷன் கவலைப்பட வேண்டியதில்லை. ஆனால் நம்ம ஒர்க் அப்படி இல்லை. கஷ்டப்படணும், பாடுபடணும், வேர்வை சிந்தணும். அதில் டைம் கொடுத்த டைமுக்குள்ளே நம்ம வேலையை முடிக்கணும். கொஞ்சம் சின்சியராக டைம் எடுத்து பண்ணுங்க. டீ குடிக்கணும் ஒரு மணி நேரம் அங்கங்கே நிற்காம வேலையை பாருங்க. சரி சார்.
சரி சார்.
பாபு பாபு பாபு, நான் தான் பானுமதி.
எம்மாடி, இந்த குட்டிச்சாத்தன் இங்கே வந்தது? என்னக்கா?
ஒரு முக்கியமான விஷயம் கொண்டு வந்திருக்கேன் என்னோட லேப்டாப்ல.
ஏக்கா, இது ஆஃபீஸ் நேரம்க்கா. நீங்கள் படம் கடம் போட்டு காட்டுறது, நீங்கள் நெட்டவள்ளிட்ட போய் போட்டு காட்டுங்கக்கா, எனக்கு வேலையாக இருக்கேன்.
படமே உன் நெட்டவள்ளியை பத்தி தான். இரு போடுதே பார்க்கவா. நீங்க அங்க உட்காந்து கீழே ரெண்டு சார் நீங்களும் பார்க்காங்க, நல்லா இருக்கும் படம்.
இளிச்சக்கா கல்யாணத்தோடைய வீடியோ எதுவும் கொண்டு வந்திருக்கோ என்னன்னு தெரியலையே.
கண்ணாடி மாமா, உன் லேப்டாப்ல விட்டு போய் என் லேப்டாப்பை வைக்கணும். பாபு ரெடியா இருங்க, படம் ப்ளே ஆக போகுது.
சார், என்ன படம்? இதுவும் ஷார்ட் ஃபிலிம் நடிச்சிருக்கீங்களா? ஐயோ, எனக்கே தெரியல, நீங்கள் வேற.
டன் டடாய், படம் ப்ளே ஆக போகுது.
பிச்சை போடுங்க பிச்சை போடுங்க அம்மா தாயே, பிச்சை போடுங்க பிச்சை போடுங்க அம்மா.
ஏய் கம் ஆன் கைஸ், பிச்சை பிச்சை பிச்சை, இது பிச்சை எடுக்கும் நேரம். அம்மா தாயே தர்மம் பண்ணுங்கம்மா, அம்மா தாயே தர்மம் பண்ணுங்கம்மா.
அட கடவுளே.
கீதாக்கா அந்த அக்கா சரியான ஆளு. எதுவும் தெரியாது தெரியாதுன்ட்டு எப்படி புது புது வார்த்தையிலலாம் பிச்சை எடுக்காவோ.
பிச்சை போடுங்க பிச்சை போடுங்க அம்மா, பிச்சை போடுங்க பிச்சை போடுங்க ஐயா, பிச்சை போடுங்க பிச்சை போடுங்க.
பாபு சார், இது உங்கள் ஒய்ஃப் தானே?
ஆமா பாபு சார் ஒய்ஃபு தான்.
போதும், நிறுத்துங்க. ஏக்கா, இதெல்லாம் வீட்டில் வச்சு காட்ட முடியாது, அங்கே தான் கொண்டு வருவீங்களோ?
வீட்டுல உன் பொண்டாட்டி இருப்பல்ல, அதான் இங்க வச்சு குடுக்கலான்னு கொண்டு வந்தேன். நல்லா இருக்கா?
முதல்ல எடுத்துட்டு போங்க.
பொண்டாட்டி ஏசுறதை விட்டுட்டு என்கிட்ட வர மாதிரி கோவப்பட்டுக்கிட்டு இருக்கேன். நல்ல கேவலப்பட்டான் ஆபீஸ்ல. பொண்டாட்டி போய் அடி நுறுக்கட்டும். என் காதலையே மணலி போட்டீங்க, சாவுங்கட்டி சாவுங்க.
<laughs> பாபு சார், பிச்சைக்கார கதெல்லாம் சொல்லும்போது எனக்கு புரியலை, இப்போ தான் நல்லா புரியுது சார். பரவாயில்ல, நீங்கள் ஆஃபீஸில் ஒய்ஃபு பார்ட் டைமாக பிச்சையா? வாயை மூடுங்க முருகன். எங்கிட்ட எதுக்கு சார் கோவப்படுறீங்க? நாங்கள் என்ன சார் பண்ணோம்? சொன்ன நேரத்தில் வேலையை முடிச்சு கொடுங்க. இந்த நெட்டை குரங்குக்கு இன்னைக்கு இருக்கு.
மணி சார், பிச்சை எடுத்தால் நல்ல காசு வரும் போலயே. <laughs>
எடி நேற்று காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் ஆளையே காணாம எங்கிட்டி போனேன்?
நேற்று பிச்சை எடுக்க தானே போனோம். தெரிஞ்சதுன்னா அது கிளவி நம்மள அவ்வளோதான் கழுவி ஊற்றிரும். அது பார்த்தபடி ஒரு முக்கியமான ஃபங்க்ஷனுக்கு என்னைய சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டுருந்தாங்க. நான் முடியவே முடியாதுன்னு, நல்லா படிக்கக்கூடிய ஆட்கள் உங்கள் ஊர்லேயே நல்லா படிச்சிருக்கியோ வாங்க வாங்கன்னு எவ்வளவோ கெஞ்சி கூப்பிட்டதுனால போயிட்டு வந்தேன்.
உன்னைய போய் சீப் கெஸ்டாவா? நம்புற மாதிரி இல்லையே.
நெட்டவள்ளி அப்படின்னு கூகுள் அடித்தாலே நான் தான் வருவேன். அப்போ நான் ஒரு ஃபேமஸான ஆள் தானே, அதனால என்னை கூப்பிட்டாவோ.
எங்க போன?
பக்கத்தூர் திருவிழாவில் கெஸ்ட்டாக கூப்பிட்டாவோ போயிட்டு வந்தேன்.
கெஸ்டா கூப்பிட்டாவளா இல்ல பிச்சை எடுக்க கூப்பிட்டாவளா?
யாத்தாடி பாபு மனசா கரெக்டாக சொல்லுதாரு. பாபு மனசா வாங்கோ வாங்கோ.
என்னட்டி நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? பக்கத்தூர்ல போய் பிச்சை எடுத்திருக்க.
பிச்சையா? இல்லையே, பக்கத்து ஊர்ல இவ்வளவு கெஸ்டா கூப்பிட்டாவன்னு சொல்லிட்டு இருக்கா.
அவ கதை விடுதா சித்தி, பக்கத்தூர்ல போய் பிச்சை எடுத்திருக்கா. பானுமதி அக்கா அந்த வீடியோ எடுத்து எனக்கு ஆபீஸ்ல கொண்டு வந்து லேப்டாப்ல போட்டு காட்டுதாவோ. கூட வேலை பார்க்குறவள சிரிக்க எனக்கு எவ்வளவு அசிங்கமாயிட்டு தெரியுமா இவளால.
அட குரங்கு பானுமதி எந்த வேலையை பார்த்து வச்சிருக்கு பாரு சனியே. என்ன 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 உளறிட்டு இருக்கீரு? நான் பக்கத்து ஊரில் திருவிழாக்கு கெஸ்ட்டாக போயிட்டு எனக்கு சால்வையெல்லாம் போத்தி என்ன மரியாதை பண்ணாவோ தெரியுமா? யார் இந்த மாதிரி உங்கள்கிட்ட புதுசாக பொருளை கிளப்பி விடுறது? பானுமதி இவர் விளங்காதது. அது மேனேஜரை கல்யாணம் பண்ணி வைக்கலன்னு வெறுப்பில் பைத்தியம் மாதிரி அலைஞ்சிக்கிட்டு இருக்கு.
சீ வாயை மூடு, வாயை திறந்தாலே பொய். இரி உனக்கு நான் வீடியோ காட்டுதேன்.
வீடியோ என்னது? வீடியோ வீடியோ உங்ககிட்ட எங்கேருந்து வந்தது?
அந்த பானுமதி பரதேசி என் வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிச்சு நான் அதை லேப்டாப்ல போட்ட கயிறு எடுத்துட்டு வரேன்.
அத்தை பாட்டி என்னுடைய பேரையும் புகழையும் கெடுக்கணுங்கிறதுக்காக என்னென்ன வேலையெல்லாம் பார்க்கவோ பார்த்தீங்களா? அதாவது என் மூஞ்ச மட்டும் மாற்றி வேற பிச்சை எடுத்தவங்க மூஞ்சில என் மூஞ்ச வச்சு இப்போ அப்படி நிறைய பண்ணுதா ஒரு டெக்னாலஜி. அது பேர் ஏதோ ஏஐ டெக்னாலஜி அந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. எதையுமே நம்பிராதீங்க நம்பிராதீங்க. உங்கள் மகனுக்கு புரிகிற மாதிரி சொல்லுங்க.
நீ பழசுலாம் எனக்கு தெரியாதோ? என்னையே கொண்டு போய் போட்டு பிச்சை எடுத்தவ தானே நீ. பழைய பிச்சோடு எனக்கு தெரியுமே.
நான் ரொம்ப மாறிட்டேன், அதெல்லாம் நம்பாதீங்க.
சித்தி உங்களுக்கு கண்ணும் சரியா தெரியாதுங்க, வாங்க.
இந்த வாரம்பா வாரேன். எங்கங்க வாங்க, உங்க மருமவ பிச்சை எடுக்கிறத வந்து பார்க்க வாங்க.
சரி என்ன கவலமாக இருக்கு. பிச்சை போடுங்க பிச்சை போடுங்க அம்மா தாயே, பிச்சை போடுங்க பிச்சை போடுங்க அம்மா.
ஏய் கம் ஆன் கைஸ், பிச்சை பிச்சை பிச்சை, இது பிச்சை எடுக்கும் நேரம். அம்மா தாயே தர்மம் பண்ணுங்கம்மா, அம்மா தாயே தர்மம் பண்ணுங்கம்மா.
கீதாக்கா அந்த அக்கா சரியான ஆளு. பானுமதி மூதேவி என்ன வேலையை பார்த்து வச்சிருக்கு.
எதுவும் தெரியவே தெரியாதுன்னு எப்படி புது புது வார்த்தையிலலாம் பிச்சை எடுக்காவோ.
ஏ கடவுளே கடவுளே கடவுளே, இவளுக்கு என்ன குறை வச்சுன்னு இப்படி போய் கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கா?
பிச்சை போடுங்க, பிச்சை போடுங்க அம்மா, பிச்சை போடுங்க, பிச்சை போடுங்க ஐயா, பிச்சை போடுங்க,
ஐயோ,
போதும் நிறுத்துங்க.
பிச்சை போடுங்க அம்மா.
எதுக்கு நெட்டமா இப்படி நீ அசிங்கப்படுத்திட்டு இருக்க? ஆபீஸ்ல எவ்வளவு அவமானமா போச்சு தெரியுமா?
எங்க ஒரு சாலிக்காக பண்ணது பாபு மனசா, நீர் ஏன் இவ்வளோ பெருசாக்குறீரு?
பிச்சை எடுக்கிறது ஜாலியா?
நீ நல்ல கண்டிஷனா இருக்கணும். நீ இஷ்டத்துக்கு விட்டினா அப்படிதான் இருப்பா.
நெட்டம்மா உனக்கு ரொம்ப ஓவர் கொழுப்பாகி போச்சு. இனிமேல் உனக்கு ஹோட்டலில் சாப்பாடு எதுவும் வாங்கி தர மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் உனக்கு இனிமேல் புதுசாக ட்ரெஸ்ஸு கிஸ்ஸு எதுவுமே கிடையாது. 6 மாதத்துக்கு உனக்கு புதுசாக எதுவுமே நான் வாங்கி தர மாட்டேன். உன் கையில் 5 பைசா தர மாட்டேன். வீட்டில் எங்கள் சித்தி சமைக்கிறத சாப்பிட்டுட்டு கடை. இதுதான் உனக்கு தண்டனை. அப்போ தான் உன் கொழுப்பு குறையும்.
பாபு மனசா ஐயம் பாவம், இந்த மாதிரிலாம் நீங்க செய்யக்கூடாது.
அதே மாதிரி நீ எங்கே போனாலும் சித்திக்கிட்ட பர்மிஷன் கேட்டு தான் போகணும். அதை மீறி நீ எங்கேயும் போகக்கூடாது. எங்கே போனாலும் ஒரு மணி நேரத்துக்கு மேலே இருக்கக்கூடாது. இதுதான் உனக்கு கொடுக்குற தண்டனை.
இதெல்லாம் ரொம்ப ஓவர் பார்த்துக்கிடுங்க.
இனி நீ சித்தி கண்ட்ரோல்.
அப்படி போடு கொக்கரக்கோ குமாங்கோ.
அத்தை பாட்டி ஓவரா ஆடாதுங்கண்ணே.
ஏய், நீ பாத்ரூம் போனாலும் நீ எங்க போனாலும் என்ன கேட்டுதான் போகணும். பர்மிஷன் வேணும், பர்மிஷன்.
பிள்ளை பூச்சிக்கெல்லாம் கொடுக்க முளைச்சிட்டு சி.
பாபு இப்பதான் கரெக்டான முடிவு எடுத்திருக்கான்.
பானுமதி மூதேவி உன்னை என்ன செய்தேன்னு பாரு.
சார் ஒரு டீ குடிச்சிட்டு வருவோமா?
வேலை நிறைய கிடக்க, டீ குடிக்க போனால் அதில் நேரம் அப்படியே போயிடும்.
சும்மா வாங்க சார், டீ குடிப்போம்.
சரி அஸ்வின்னு வா போவோம்.
அத்தா, அப்ப அனுமதி.
யாத்தாடி இந்த மெண்டல் ஆபீஸ் எல்லாம் கண்டுபிடிச்சி வந்திருக்கு. என்ன பானுமதி?
அத்தா நல்லா இருக்கல? ஒரு முக்கியமான படத்தை காட்டு போக வந்தேன்.
பக்கத்து வீட்டில் தானே இருக்க, சாயந்தரம் காட்டு, இங்கே வரக்கூடாது போ.
அக்கா பார்க்க விட மாட்டா, அதான் இங்க கொண்டு வந்தேன். வாங்க பாப்போம். ஆபீஸ் எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒரு முக்கியமான படத்தை காட்ட போறேன்.
பானுமதி, இது வேலை பார்க்குற இடமா? உன் விளையாட்டு உன் கிறுக்குத்தனத்தெல்லாம் அங்கே நம்ம தெருவோடி வச்சுக்க.
இருங்க அத்தா, நான் முதல்ல படத்தை போடுதேன். என்ன பக்கத்துல இருக்க குறுந்தாடி என்னங்க, வாங்க.
சொல்லுங்கக்கா.
சூப்பர் படம் போட போறேன், பாருங்கண்ணே, நல்லா இருக்கும்.
இவ என்ன வேலை நேரத்தில் வந்து குடைச்சல் கொடுக்கா? சீக்கிரம் போட்டு போமா.
ஜி பூம்பா பிச்சைக்கார படமே பிளே ஆகு.
பிச்சை போடுங்க பிச்சை போடுங்க அம்மா தாயே, பிச்சை போடுங்க பிச்சை போடுங்க அம்மா.
ஏய் கம் ஆன் கைஸ், பிச்சை பிச்சை பிச்சை, இது பிச்சை எடுக்கும் நேரம். அம்மா தாயே தர்மம் பண்ணுங்கம்மா, அம்மா தாயே தர்மம் பண்ணுங்கம்மா.
கீதாக்கா அந்த அக்கா சரியான ஆளு. எதுவும் தெரியாது தெரியாதுன்ட்டு எப்படி புது புது வார்த்தையிலலாம் பிச்சை எடுக்காவோ.
என்னது இது, பங்கஜ பிச்சை எடுக்கா?
பிச்சை போடுங்க பிச்சை போடுங்க அம்மா, பிச்சை போடுங்க பிச்சை போடுங்க ஐயா, பிச்சை போடுங்க பிச்சை போடுங்க அம்மா. குறுந்தாடி என்ன இந்த பிச்சை எடுக்கல, அது எங்க அக்கா. இந்த பின்னாடி நிக்கறல இவருடைய பொண்டாட்டி.
என்ன சார் இது, ஒய்ஃபை போய் பிச்சை எடுக்க விட்டுருக்கீங்க? கை நிறைய தான் சம்பளம் வாங்குறீங்கல்ல.
இல்லை, இது பிச்சை எடுக்க நான் விடலை. என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியல.
தப்பு சார், ரொம்ப தப்பு. ஒய்ஃப் இப்படி கஷ்டப்படுத்துறது ரொம்ப தப்பு.
ஐயோ அஸ்வின், நான் ஒன்றுமே செய்யலை, எனக்கு ஒன்றும் விளங்கலை.
எங்க மாமா ரொம்ப பாவம், அவரும் எந்த தப்பும் பண்ணல. எங்க அக்கா தான் பைசா பத்தல பத்தலன்னு பிச்சை எடுக்கா.
சேலரியை ஒழுங்கா வீட்டுக்கு கொடுங்க சார், வீணா செலவு பண்ணாதீங்க.
அஸ்வின், நான் எல்லாத்தையும் அவ கையில் கொடுத்துருவேன். எனக்கு புரியலை, நான் வீட்டில் போய் விட்ட என்னன்னு கேட்கேன்.
கவலைப்படாதீங்க சார், மனசு தளர விடாதீங்க. ஏதோ நடந்தது நடந்து போச்சு, அதுக்கு என்ன செய்ய முடியும்? அதுக்கு டெய்லியும் பிச்சை கார்டு எடுக்கிறதுக்கு அனுப்பாதீங்க, வேண்டாம். பிச்சை எடுக்கிற காசு நமக்கு உடம்புல ஒட்டாது. கொஞ்சம் நீங்க யோசிச்சு பாருங்க. நீங்க நாளைக்கு வேலையை ரிசைன் பண்ணிட்டு போய் பிச்சை கிச்சை எடுக்க போயிடாதீங்க சார்.
அஸ்வின், கிறுக்கு மாதிரி பேசாத, தூரப்போ.
வாழ்க்கை கடினமாக தான் இருக்கும் சார். நம்ம தான் வாழ்ந்து காக்கட்டணும். பிச்சை எடுக்கிறது ஒரு தீர்வே இல்லை.
ஏ போப்பா அங்கிட்டு. பானுமதி, என்ன கேவலப்படுத்துறதுக்குன்னு இப்படி கொண்டு வந்து நிக்கியோ?
உங்க பொண்டாட்டி லட்சணத்தை காமிக்கிறதுக்காண்டி தான் ஓடோடி வந்தேன். நான் வாரேன். இன்னைக்கு இவளுக்கு எல்லாருக்கும் நல்ல ஆப்பு இருக்கு. ஆப்பு ஆப்பு ஆப்பு.
பங்கூசு, உன் மூஞ்சில முழிக்க மாட்டேன்.